Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். bigg boss தமிழோட season eight வந்து இந்த சண்டே, அதாவது நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு இருக்க இந்த bigg boss சீசன்ல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் பார்த்தாச்சு. இப்ப நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்கா இவங்கெல்லாம் யாருன்னே தெரியலையப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்க கண்டஸ்டன்ஸ்லாம் யாரு அப்படிங்கிற ஸ்பெசிஃபிக் வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில இந்த வீடியோ யாரு அப்படின்னு பார்த்தோம்னா arnav. இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இவர் வந்து ஒரு டெலிவிஷன் ஆர்டிஸ்ட்பா. இவர் வந்து நைன்டீன் எயிட்டி நைன்ல பிறந்தாரு. ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ் அறந்தாங்கில பிறந்த இவர் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு டிவி சீரியல்ஸ்ல. சக்தி அப்படிங்கிற சீரியல் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. அதுல வந்து ஆர்யா அப்படிங்கிற கேரக்டர் ஆன்டி ஹீரோவா நடிச்சு அதுல வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்குது. அதுக்கப்புறமா நிறைய சீரியல் பண்றாரு. கேளடி கண்மணி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சீரியல்ல வந்து யுகேந்திரன் அப்படிங்கிற கேரக்டர் பண்றாரு. கேரிங் ஹஸ்பண்டா பண்ணி நிறைய பெண்களுக்கு ஒரு ஃபேவரட் ஹீரோவா மாறுறாரு அப்படின்னு இருக்க. இதை தாண்டி வந்து இன்னும் நிறைய சீரியல்ஸ், செல்லம்மாவா இருக்கட்டும், கேளடி கண்மணி ஆல்ரெடி சொல்லியாச்சு, கல்யாணம் பரிசு, சக்தியில தான் இன்ட்ரடியூஸ் ஆனாருன்னு இருக்க. இப்ப இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியல் வரையில் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா இவரோட கெரியர்ல வந்து ஒரு சர்க்கிளா இருந்தது இவரோட மேரேஜ் தான். இவங்க ஒய்ஃப்க்கும் இவருக்கு, எஸ் இவருக்கு மேரேஜ் ஆயிருச்சு. திவ்யா ஸ்ரீதர் அப்படிங்கிற அவங்கள தான் மேரேஜ் பண்ணாரு அப்படின்னு இருக்க. அவங்களுமே வந்து ஆக்ட்ரஸ் தான், சீரியல் ஆக்ட்ரஸ் தான். அவங்க வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் கேஸ் இவர் மேல கொடுத்ததுல வந்து இவரோட கெரியர்ல ஒரு சின்ன டிராபேக் இருந்தது. அந்த கேஸ்ல வந்து இவரை போலீஸும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு இருக்க. அந்த வீடியோஸ்லாம் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. அதுல வந்து சின்ன சர்க்கிள் ஏற்பட்டுச்சு. அந்த சர்க்கிளை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட அந்த சர்க்கிளை இப்ப சரி பண்ணுவாரா இந்த bigg boss மூலியமா அப்படிங்கிறதையும், அவரோட கெரியரையே வந்து இந்த பிக் பாஸை நம்பி இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பெரிய பெரிய ரோல்ஸ்லாம் பண்ணும் அப்படின்னா இந்த பிக் பாஸ்ல அவரு எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. arnav வந்து நிறைய வந்து லேடிஸ்க்கு வந்து ஃபேவரட்டா இருக்கிறாரு. ஸோ அவரோட கெரியர் bigg boss மூலியமா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குப்பா. அடுத்து வந்து ரஞ்சித் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவர் யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டா வந்து அவரை பத்தி வீடியோ ஸ்பெசிஃபிக்கா வந்துகிட்டே இருக்கு. அந்த வீடியோஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.